Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே உங்களை எல்லாம் சந்திப்பிலே மிகவும் சந்தோஷம் அடைகிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய லோகோஸ் வார்த்தையை கர்த்தர் கொடுத்து கர்த்தர் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். இந்த புதிய நாள் ஒரு புதிய காலையிலே கர்த்தர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். கடந்த நாளெல்லாம் பாதுகாத்த ஆண்டவருக்கு நன்றி சொல்ல நம்ம வேண்டும். கர்த்தருடைய வல்லமை பெரிதாக இருக்கிறது. இந்த காலையில் கர்த்தர் நம்மோடு இடைப்பட்டு பேசும்படி ஒரு வார்த்தை உங்களுக்காக நான் சொல்லி செபிக்க விரும்புகிறேன். எபிரேயருக்கு எழுதின புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம், எபிரேயர் பதிமூன்று எட்டுல ஒரு சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து நேற்று இன்று என்று மாறாதவராயிருக்கிறார். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்று சொல்லி ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான பிள்ளைகளே, இந்த எபிரேயருக்கு எழுதின புஸ்தகம் ஒரு பாலமான புஸ்தகம். பழைய ஏற்பாட்டையும் புதிய ஏற்பாட்டையும் இணைக்கிற ஒரு புஸ்தகம். அந்த புஸ்தகத்தை நான் வாசிக்கும் போது ஒரு நல்ல வார்த்தை, இயேசு கிறிஸ்து நேற்று இன்று என்றும் மாறாத தேவனாய் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வசனத்திலே நிறைய வசனங்களில் இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் மாறாதவர். அருமையான தேவனுடைய பிள்ளைகள், இந்த கால வேளையிலே நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கிற, நாம் எல்லாம் நம்புகிற ஒரு காரியம், உலகத்தை அதிகமாய் நம்புகிறோம். இந்த உலகம்தான் மாறாததுன்னு நினைக்கிறோம். வானமும் பூமி மாறி போவதில்லை, அது பல லட்சம் வருஷமா இருக்குது, மிச்சம் எல்லாம் மாறி போகுதுன்னு நம்ம நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனா வசனம் அப்படி சொல்லவில்லை. மாறாதது ஒன்று இருக்குது, நாம் அது மேல நம்பிக்கை வைப்பதில்லை. பாருங்க, இந்த வானமும் பூமியும் ஒளிந்து போகும், என் வார்த்தைகளோ அதுல ஒரு வள்ளி ஒரு புள்ளி ஆகிலும் மாறுவதில்லை என்று சொல்லி வசனம் சொல்லுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வார்த்தை யோவான் ஒண்ணு ஒண்ணுல வசனம் வாசிக்கிற, ஆதியிலே வார்த்தை, அந்த வார்த்தை தேவ, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது. அந்த வார்த்தை பதினாலாம் வசனம் யோவான் ஒண்ணு பதினாலு, அந்த வார்த்தை மாமிசமாகி என்று சொல்லப்பட்டிருக்குது. அந்த வார்த்தை தான் இந்த இயேசு கிறிஸ்து என்று சொல்ல சொல்லப்பட்டிருக்குது. இந்த இயேசு மாத்திரம் மாறாதவர் என்பதை நாம் எத்தனை பேர் அறிந்திருக்கிறோம்? இந்த கால வேளையில் அருமையானவர்களே, நீங்கள் நம்பிக்கைக்குரியவர்களாய் அநேகருக்கு நம்பிக்கையுள்ள இருக்கிறீர்கள் ஒன்று. இரண்டாவது, அநேகரை நம்புகிறீர்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக பணத்தையும் பொருளையும் உலகத்தையும் நம்புகிறீர்கள். எல்லாமே மாறி போகும்னு சொல்லப்படுது. வசனம் இன்னொரு வசனம் சொல்லப்படுகிறது, காண்கின்ற யாவும் அனித்தியமானவைகள், காணாதவைகளோ நித்தியம். அப்போ கண்ணில் பார்க்கறதெல்லாம் அழிஞ்சு போகக்கூடியது. உங்க கண்ணால பார்க்கக்கூடாத சில காரியங்கள் இருக்குது, அது மட்டும்தான் நித்தியமானது, அழியாதது என்று சொல்லப்பட்டது. அருமையான பிள்ளைகளே, ஆனா இந்த நம்ம வசனங்கள் வாசிக்கும் இயேசு கிறிஸ்து நேற்று இன்று என்று மாறாது. நம்ம எல்லாம் இந்த உலகத்துல மாறி போகும் என்கிற எண்ணம் எத்தனை பேருக்கு இருக்கிறது? எத்தனை பேர் அனுபவித்திருக்கிறது? காலை வேளையில ஆண்டவர் சொல்றாரு, இயேசு கிறிஸ்து நேற்று இன்றும் என்றும் மாறாதவர். அப்படியானால் மற்றது எல்லாம் மாறி போகும். மாறாதது எது, மாறக்கூடியது எது என்கிறதை நாம் அறிந்திருக்க வேண்டும்.
பாருங்க, இதுல ஃபிக்ஸ் பண்ணுங்க, அதுல ஃபிக்ஸ் போ ஃபிக்ஸட் போடுங்க, இதுல போடுங்க, அதுல போடுங்க, அத்தனை பர்சன்ட் வட்டி, இத்தனை பர்சன்ட் வட்டின்னு சொல்லி ஏமாற்றி கடைசியில் ஒண்ணும் இல்லாம பண்ணிடுறாங்க, கொண்டுட்டு ஓடிடுறாங்க. சோத்திரம். நாமும் மக்களும் நம்பி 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 ஏமாந்து ஏமாந்து வாழ்க்கையை வெறுத்து கொண்டிருக்கிறோம். ஆனா எதை நம்பணுமோ அதை நம்ம நம்புகிறதுக்கு நாம் தயாரா இல்லை. ஏனென்றால் அதை நம்ம காணவில்லை. கண்டாதான் நம்புவோம் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். என் கண்ணில் காணாத நான் எப்படி நம்ப முடியுன்றீங்க? கண்ணில் காணாதவர்கள் தான் நம்பிக்கைக்குரியவர்கள் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து நேற்று இன்று மாறாதவர் என்று சொல்லி இந்த வசனம் சொல்லி காரணம் என்ன தெரியுமா? அவர் தான் வசனம், அவர் தான் வார்த்தை. அந்த வார்த்தை மாறாதது. பாருங்க, அவர் நேற்று முன்ன பழைய நாட்களிலும் கூட அவர் மாறல, அவர் நடத்தி கொண்டு வந்தார். ஓ, இந்த நாட்களே நடத்தி கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். இனிவரும் நாட்களிலும் அவர் நடத்துவார். அவர் கையில் ஒப்பு கொடுக்கப்பட்டதை அவர் கடே முடிவு பரியந்தையும் அதை நிலைநிறுத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையை நிறைவேற்ற ஆசீர்வதிக்க ஒரே ஒருவருக்கு மட்டும்தான் தகுதி இருக்கு. இன்னைக்கு தகுதி இல்லாத ஆளு மேலெல்லாம் நாம் என்ன செய்யறோம்? நம்பிக்கை வைக்கிறோம். ஓ, நம்பிக்கை வச்சு கல்லையும் பார்க்கிறோம், க தெய்வம்னு சொல்லுறோம். அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் நேற்று இன்று மாறாதவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு பொன்னையும் பொருளையும் நம்புகிறோம், மக்களையும் மனிதனையும் நம்புகிறோம், அரசியல்வாதிகளை நம்புகிறோம். ஓ, நம்ம நம்பிதான் எல்லாரையும் தேர்ந்தெடுக்கிறோம். கடைசியில பார்த்தா ஓட்டு போடுகிறோம். கடைசியில பார்த்தா எப்படி நடக்கிறது என்பதை நம்ம அறிந்திருக்கிறோம். அருமையானவர்களே, நம் நீங்கள் நம்புகிற யாவும் ஒரு நாள் அழிந்து போகும். ஓ, இந்த உலகம் அழிந்து, வசனம் சொல்லுது, இந்த வானமும் பூமி சுருட்டப்பட்ட பாய் போல போயிருக்கும். எப்படி இருக்குது யோசனை பண்ணி பாருங்க. இப்ப புதுசா கண்டுபிடிச்சிருக்காங்க, சந்திரன் பூமியை விட்டு விலகி போய் கொண்டே இருக்கிறது. பூமி பக்கத்துல சந்திரன் தூரமா போறதுனால நமக்கு இனிமேல் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டைம் இல்லையா, டுவெண்ட்டி ஃபைவ் ஹவர்ஸ் டைம் கிடைக்குமா? ஏன்னா நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க காலையில, எனக்கு டைமே இல்லை, டைமே இல்லை, அதை பண்ணதுக்கு டைமே இல்லைன்னு ஒன் ஹவர் ஜாஸ்தியா வரும் என்று சொல்லி விஞ்ஞானிகள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எல்லாம் மாறக்கூடியது. நீ பார்க்கிற எல்லாம் மாறக்கூடியது, மாறாதது இயேசு மாத்திரம் என்று சொல்லி நீ நான் அறிந்திருந்தோமானால் அந்த இயேசுவையே பின்பற்றுவோம். ஆண்டவரே, மாறாத ஒன்று பாருங்க, பகுத்தறிவை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். மாறாதது எது? இந்த உலகத்தில் அழியாத எதுன்னு என்னைக்காவது சிந்தனை பண்ணி பார்த்திருக்கீங்களா? இந்த உலகத்தில் அழியாத ஒரு காரியம் இருக்குதா என்று யோசனை பண்ணியிருக்கீங்களா? அப்படியானால் ஒருவேளை யோசனை பண்ணாம நான் ஒன்று இந்த காலவெளியில சொல்லட்டும், இயேசு ஒருவர் தான் மாறாதவர் என்று சொல்லி வசனம் சொல்லுது. அவருடைய வார்த்தைகள் மாறாதது. சோத்திரம், எல்லாம் மாறி போகும். நேற்றுக்கு ப்ராமிஸ் பண்ணவங்க, அப்படி செய்வோம் இப்படி செய்வோம்னு சொன்னவங்க, கல்யாணத்தில் அப்படி நடத்துவோம் இப்படி நடத்துவோம்னு சொன்னவங்க, நான் அப்படி உங்களுக்கு வேலை வாங்கி தருவேன்னு சொல்லி எல்லா பணத்தையும் பொருளையும் வந்து எல்லாம் ஏமாற்றி விட்டு போகிறதை ஒவ்வொரு நாளும் கண்கூடாய் பார்க்கிறோம். பேப்பர்ல படிக்கிறோம், டிவியில பார்க்கிறோம். எல்லாம் மாறக்கூடியது.
பாருங்க, வசனம் நீங்க போய் சொல்லுவோம், எல்லாம் மாறி போகும்னு சொல்லுவோம், அப்படிதானே? மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. மாற்றம் ஒன்றே மாறாதது. ஆனால் இயேசு கிறிஸ்து மாறாதவர். அது எத்தனை பேருக்கு தெரியும்? மாற்றம் ஒன்று மாறாதுதான், அது மாறிட்டே இருக்கும். இந்த உலகம் சுத்தம் சுத்திட்டே இருக்கும். அந்த உலகத்தை உண்டாக்கினவர் மாறவே மாட்டார். அவர் அன்றைக்கு சொன்னதுதான் இன்றைக்கும் சொல்லுவார், இன்றைக்கு சொன்னதுதான் நாளைக்கும் சொல்லுவார். அவர் மாறாது. அதனால அந்த மாறாத ஆண்டவர் மேல நம்பிக்கை வைக்கிற நீங்கள் ஆசீர்வாதமா இருப்பீர்கள். காலை வேளையிலே ஓ எல்லாவற்றையும் ஓ இழந்து கொண்டிருக்கிறீர்களா? எல்லாம் கைவிட்டு போய்விட்டதுன்னு சொல்லி கொண்டிருக்கிறீர்களா? நம்பி நம்பி ஏமாந்து விட்டேன், ஓ ஒரு சீட்டுக்காரனை நம்புறேன், ஏதோ ஆயிலும் செய்யலாம் என்று எல்லாம் போட்டு கடைசியில ஒரு சீட்டை எடுத்துங்கன்னு சொன்னாங்க. பார்த்தா கடைசியில ஆளே இல்லை. நான் அந்த ஃபைனான்ஸை நம்பினேன், இந்த ஃபைனான்ஸை நம்பினேன், அந்த பேங்கை நம்பினேன், இந்த பேங்கை எல்லாத்தையும் நம்பி நம்பி ஓ எல்லாத்தையும் நம்பி ஏமாந்து கொண்டிருக்கிற இந்த உலகத்துல மாறி போகும். அது பாருங்க, மாறாதது இருக்கிறதா உலகத்துல? மாறாத ஒரு காரியம் இருக்குது அந்த உலகத்துல. பூமி நிலை மாறிக்கொண்டே இருக்கும், ரூபம் மாறிக்கொண்டே இருக்கும். பார்த்துங்க, வயநாடு பாருங்க. வ- வயநாடு அழிதுக்கு முன்னால ஒரு படத்தை பார்த்தேன். உண்மையிலே அவ்வளவு அழகான ஒரு ஏரியா. இன்னைக்கு பார்த்தா உருக்குலைந்து போனது, மண்மேடாய் மாறினது. ஐயோ, அந்த மண்ணுக்கு கீழே தான் எல்லாம் இருக்குதுங்கிறத இவங்களுக்கு தெரியல. மேலோடி பார்த்துட்டு இருக்கிறாங்க, எல்லாம் மண்ணுக்கு கீழே இருக்குது, எல்லாம் மூடி போட்டது. சோத்திரம், எல்லாம் மாறிவிட்டது. நம்ம இருக்கிற கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னால பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும், இப்போ வேற மாதிரி இருக்கும். மாறிக்கொண்டே இருக்கிற உலகம், மாறிக்கொண்டே இருக்கிற வாழ்க்கை. கர்த்தர் மாறாதவராய் இருந்து உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இந்த அருமையான காலை வேளையிலே வசனத்தை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு மாறாத ஒரு காரியம் வேணுமா? இந்த உலகத்துல மாறாத ஒரு நபர் உங்களுக்கு வேணுமா? அவர் வேற யாரும் இல்லை, இயேசு கிறிஸ்து நேற்று இன்று என்று மாறாதவர். அவரிடத்துல எல்லாத்தையும் நீ ஒப்பு கொடுக்கலாம், அவரை நம்பலாம். சோத்திரம், அவரை நம்பி என்ன வேணாலும் செய்யலாம். ஏனென்றால் அவர் நேற்று இன்றும் என்றும் மாறாதவர் என்று சொல்லி வசனம் சொல்லும். அவர் நம்பினவங்க பாருங்க, செத்த பிறகு யாராவது உதவி பண்ண முடியுமா? செத்த பிறகு ஒரு மனுஷனை எழுப்பி யாராவது அவனுக்கு பண்ண முடியுமா? இந்த உலகத்துல யோசனை பண்ணுங்க. சாவது பிறகுதான் எவ்வளவு சேர்த்துதான் செத்த பிறகு அவனை தூக்கி அடக்கம் பண்ணிடுவாங்க. ஆனால் நம்முடைய ஆண்டவர் மரித்தவனை உயிரோட எழுப்பி அவனுக்கு ரிவார்டு அவார்டு கொடுக்கிறவர். அவன் செய்த நன்மைக்கா தீமைக்கா பலனை அவன் மரித்த பிறகு எழுப்பி கொடுக்கிறவர்னா அவர் என்றென்று மாறாதவர் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். அந்த என்றென்று மாறாதவரை பின்பற்றி நீங்களும் ஆசீர்வாதத்தை பெறுவீர்கள். இந்த காலை வேளையில யாரை நம்பாதீங்க, இயேசுவை ஒருவரை மட்டும் நம்பி நீங்க இறங்குங்க. கர்த்தர் கடைசி வரையில் உங்களை கைவிட மாட்டார். கடைசி வரையில் நடத்துவார். கடைசி வரையில் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். அந்த ஆண்டவரை நம்புறீங்களா? இல்லை இந்த உலகத்தை நம்புறீங்களா? உலகத்தை நம்பினவங்க எல்லாம் போயிட்டாங்க. கர்த்தரை நம்புறவங்க மட்டும்தான் ஆசீர்வாதத்தை பெறுவாங்க. இந்த காலை வேளையில ஒப்பு கொடுங்க. நான் உங்களுக்காக செபிக்கிறேன். கர்த்தரை நம்புற நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். இயேசுவின் நாமத்தினால் வருகிறோம் ஆண்டவரே. இந்த காலை வேளையிலே உங்களுடைய வசனத்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொரு எங்கத்திர ஆசீர்வதிங்க.
ஓ இயேசு கிறிஸ்து நேற்று இன்றென்றும் மாறாத என்பதை நாங்கள் அறிந்து செயல்பட, உலகத்தை நம்புவதை காட்டிலும் உம்மை நம்பி உமக்காக வாழ எங்களுக்கு ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. எங்கள் ஜனங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். அப்படிப்பட்ட இதயத்தை எங்களுக்கு கொடுக்கும்படி செபிக்கிறோம். உலகத்தை நம்பி ஏமாந்து போய் உலகத்துல கடவுளை இல்லைன்னு சொல்லி ஆண்டவரே வெறுப்படைந்திருக்க ஜனங்களை இந்த காலையிலே தொட்டு ஆசீர்வதிக்க செபிக்கிறோம். கரங்களை ஒப்புக் கொடுக்கிற பெரிய காரியங்களை செய்யும் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்க நம்பிக்கைக்கு ஒரே ஒரு காரியம் உண்டு, இயேசு மட்டும் நம்புங்க, இந்த இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமா சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.